அவனை வெளியே விடக்கூடாது. எப்படி என்ன கண்டுபிடிச்சிட்டா?
சார் கூப்பிட்டீங்களா?
ஒண்ணு இல்ல, நீ போ. சோமு, சோமு, நடிக்கணும் நடிக்கணும்னு கேட்டுக்கிட்டு இருந்தியே, சந்தர்ப்பம் வந்துருச்சு.
எங்க சாரு?
ther thiruvizha படத்துல நீதான் வில்லன்.
என்ன செய்யணும் என்ன செய்யணும்?
வில்லன் வீட்டு ஜன்னல் வழியா நூலேணி போட்டு கதாநாயகி இறங்கி வருவா.
ஏன்
அவ அக்கால கெடுத்தது அவன் தான். அது சம்பந்தமா அங்கிருந்து ரெக்கார்டுகளை எடுத்துக்கிட்டு தங்கச்சி இறங்கி வருவா.
தூக்கி பந்தாடுற சாரு.
அதேதான். அப்ப ஹீரோ வந்து தடுப்பான்.
மூஞ்ச உடைப்ப.
சபாஷ், சீனை எப்படித்தான் அது தெரிஞ்சுதானே கொடுக்கிறேன்.
என் தொழில் அதான் சாரு. சாரு, பொம்பளைன்னா போதும் ஒரே தாவுதான். யாராவது தடுத்தா குபீர் பாய்ச்சல், திடீரடி. சாரு உண்மையா சொல்றேன், என் அக்கா வாழ தேடித்தான் நான் இந்த ஊருக்கு வந்தேன். என் ஆசை நிறைவேறல, இப்ப பக்கா வில்லன் ஆயிட்டேன். சாரு சாரு சாரு, அந்த பொம்பளை ரொம்ப சோக்கா இருப்பாளா? எப்ப சாரு மேக்கப், எப்ப சாரு மேக்கப், எப்ப சாரு மேக்கப்?
போடலாம் போடலாம். ஆனா ஒரு விஷயம், அவன் சினிமா நினைச்சு உன் கூட சண்டை போடுவான்.
என்ன சாரு?
நீ நிஜமாவே அடிக்கணும். அவன் கத்தி உன் மேல படாது, நீ வச்சு ஏத்திடு.
சாரு சாரு சாரு, நம்ம மாதிரி ஏதாவது பொம்பளை கேசா?
முடி அப்புறம் சொல்றேன்.
சொல்லு சொல்லு. சாரு, நம்ம குணத்துக்கு தகுந்த வேஷம் தான் கொடுத்துருக்கிறாரு. கொள்றேன், முடிக்கிறேன், முன்னுக்கு வரேன்.
ஐயோ, அண்ணனுமா சினிமால நடிக்குது?
ஆமாமா, டைரக்டர் முத்துவை கண்டுபிடிக்கிறதுக்கு தான் உங்க அண்ணனும் வேஷம் போட்டிருக்காரு. போலாம் போலாம்.
ஆமா
வள்ளி, கல்யாணம் வேற பண்ணிக்கிட்டு குழந்தை வேற பெத்துக்கிட்டு இப்ப நடிக்க வேற வந்துட்டியா?
வளராத, எனக்கு கல்யாணமே ஆகல.
பொய் சொல்லாதே. அப்ப நீ கர்ப்பமா இருந்தது
உன்னை ஏமாத்துறதுக்கு போட்ட வேஷம்.
நீ நடிக்க வேண்டிய சீன் இதுதான். கதாநாயகி கைய வில்லன் பிடிக்கும் போது ஐயோ காப்பாத்துங்க அத்தா அத்தா அப்படின்னு அவன் கத்துவான். உடனே நீ தொடாதே அப்படின்னு வரணும். உடனே நான் விடமாட்டேன் அப்படின்னு அவன். உடனே உங்க ரெண்டு பேருக்கு கத்தி சண்டை. என்ன?
ஆமா, இது வந்து சரித்திர கதையா?
இல்ல இல்ல இல்ல, சமூக கதை தான். கதாநாயகி வில்லன் கிட்ட அகப்பட்டுக்கிட்ட மாதிரி அப்படி ஒரு கனவு காண்றான்.
ஓஹோ,
நல்லா ஞாபகம் இருக்கட்டும், நிஜமா குத்திட கூடாது. சும்மா அப்படி ஒரு ஆக்ட் தானே.
சரிங்க.
இந்த
ஆமா, ஒத்திகைக்கு தந்த மாதிரி இல்லையா அது கத்தி?
இல்ல சினிமாவுக்கு வேற மாதிரி இருக்கும், எல்லாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க.
சரி சரி.
ரெண்டு பேரும் ஆக்ட் பண்ணும்போது சொந்த விருப்பு வெறுப்புகளுக்கெல்லாம் இடம் கொடுக்காம நல்ல குஷியா பாத்திரத்தை உணர்ந்து ஆக்ட் பண்ணணும். எங்க உன் டைலாக் சொல்லு பாப்பா.
உனக்காக நான் எவ்வளவு பாடுபட்டேன், என்னென்ன தியாகம் எல்லாம் பண்ணேன், என்னை விட்டுட்டு ஓட பாக்குறிய நியாயமா?
நிறுத்திய என்ன தயிர் சாதம் சாப்பிட்ட மாதிரி.
இத பாரு, வில்லனா லட்சணமா கெட்டப்பா சொல்ல மாட்டேங்கிறியே. இத பாரு, உனக்காக நான் எவ்வளவு பாடுபட்டேன், எவ்வளவு தியாகம் பண்ணேன், என்ன விட்டுட்டு போக பாக்குறியே அப்படி சொல்லணும்.
என்ன விட்டுட்டு போக பாக்குறியா?
அப்படியே தள்ளி நின்னு சொல்லணும், பயப்படுதுல்ல. உடனே அப்படி சொல்லிட்டு வந்து கையை பிடிப்பாரு. நீ கையை விடு, விடு கையை, அத்தான் அத்தான் அப்படின்னு உடம்பெல்லாம் துடிக்கணும். எங்க சொல்லு பாப்போம். நீ சொல்லுவ, உனக்கு சொல்லி கொடுக்கணுமா? Good guy. அப்போ நீ என்ன பண்ணணும்? தொடாதே அப்படின்னு பாஞ்சு போய் கத்தியால தடுக்கணும்.
எப்படி பாஞ்சீங்க?
இங்க கொண்டாங்க, தொடாதே, அவ்வளவுதானே.
சரி.
ரெடியா? ரெடியா? ரெடி. மைக் ரெடியா?
சார் செக் பண்ணிக்கிறேன் சார்.
கட்டு பண்ணு, சீக்கிரம்
சீக்கிரம் சீக்கிரம். உன்னை படிக்க படி வாங்காம விட மாட்டேன்.
விடு கைய, விடு. அத்தா.
தொடாதே. அடாடாடாடா, என்னமா அது நல்ல சீன்ல பூந்து கெடுத்து விட்டியே.
பின்ன என்ன சார், அநியாயமா இருக்கு. இப்படி முரட்டுத்தனமா போட்டு அடிக்கிறாரு.
ஆமா சார், கையெல்லாம் வலிக்குது சார்.
ஏன் சார் இப்படி ஒரு சீன் தேவையா?
ஆமா, தேவையாவா?
ஆமா சார்.
கதையிலேயே தான் முக்கியமான கிளைமாக்ஸ் தேவையான்னு கேக்குறியே. நீ பயப்படுறியா?
ஆமான்னு சொல்லுங்க.
ஆமா ஆமா.
என்னது?
இல்ல இல்ல சும்மா இல்ல இல்ல.
இல்ல இல்ல, பயப்படல இல்ல. அப்புறம் என்ன தைரியமா இரு. நீ போமா, நான் பாத்துக்கிறேன். ஏய், உனக்கு அறிவு இருக்கா?
இப்போ
என்ன சார் இது? நீங்க
ஆமா, நான் தான் அப்படித்தான் செய்யணும். ஜாக்கிரதை, சொன்னபடி செய்ய. Camera ready, sound ready, light. வாமா வாமா வாமா.
ஜாகிரதையா செய்யுங்க.
அடாடா, மூட கெடுக்காத. Come on, sound, action.
என்ன சார் கைக்கு ஆப்பிட மாட்டேங்கிறான், ஓடி ஓடி போயிடுறான் சார்.
என்ன சொல்ல சார்?
இந்தாங்க, நீங்க ஆக்ட் பண்ணது போதும், வீட்டுக்கு போயிடுங்க.
என்னது வீட்டுக்கு போங்களா? எவ்வளவு பணம் எனக்கு லாஸ் ஆகும் தெரியுமா? என்ன விளையாட்டா?
வேண்டாங்க.
என்ன வேண்டாங்க? ஏயா, உன்னை நம்பி நான் ஹீரோ போட்டிருக்கேன், இப்படி ஏன் பின்னாடி வந்து ஒளிஞ்சுக்கிறியே? உனக்கு என்ன பேரு புகழ் பணம் இதெல்லாம் வேண்டாமா?
வேணும் சார். இந்த
சும்மா இருமா, சும்மா இரு. நீ சொல்ற
சரி சார், சரி சார். கொஞ்சம் முள்ளமா
ஏன் இவ்வளவு நீளமா கத்துற?
அப்படி போக சொல்லுங்க சார்.
கத்தாம அப்படி போயா, ஞாபகமா அட்ஜஸ்ட் பண்ணி நான் சொன்னதை செய்.
சரி போக சொல்லுங்க சார்.
போயா போயா, ஆக்ட் பண்ணியா. Hero hero.
அட பாவி, எத்தனை நாள் திட்டம் அது? எதுக்காக இப்படி பழி வாங்குற? ஏன் சார் திட்டம் போட்டு சரி பண்றீங்களா? இது கடவுளுக்கே அடுக்காது. நீங்க எல்லாம் நிம்மதியா வாழவே முடியாது.
சுத்த முட்டாளா இருக்கியே, வாயா அப்படி.
என்ன சார் நீ தான் அடிக்க சொன்ன, அப்புறம் நீயே கோச்சுக்கிற.
மத்தவங்க சந்தேகப்படக்கூடாதுல்ல, அதுக்காகத்தான். இந்த மாதிரியா வச்சு விளாசிய இவ்வளவு பெரிய உடம்ப வச்சிருக்கிய, என்ன பிரயோஜனம்? அங்க போய் காமியா போயா.
ஐயோ, உங்களுக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதே. சீக்கிரம் வீட்டுக்கு போங்க.
ஏன்
உங்களுக்கு இருக்கிற ஆபத்தே தெரிய மாட்டேங்குதே.
என்ன ஆக்ட் பண்றது ஆபத்தா என்ன? ஆமா, அது இருக்கட்டும். அந்த ஆள் யார்?
என்ன மன்னிச்சிருங்க.
உண்மையை சொல்லு, உனக்கு அவர் தெரியும், மறைக்காது.
வந்து அவர் தான் என் தாய் மாமா.
தாய் மாமனா? ஓ, இந்த பணத்தை தேடி சொன்னாங்க. ஆஹா, ஒண்ணும் இல்ல, இரு இப்போ வரேன்.
என்னங்க?
என்ன அப்படி பண்றீங்க? விறுவிறுப்பு வேணியா?
சிவகாமி,
நீங்க யாருங்கம்மா?
நான் தான். தெரியல?
வள்ளி. வள்ளியா?
மெதுவா பேசு, ஷூட்டிங் நடக்கிறது, சத்தம் போடக்கூடாது.
நீயும் சினிமால வேஷம் போடுறியா?
ஆமா
ஆமா ஆமா, ராத்திரி பகல எங்க அண்ணன் உன்னை தேடிக்கிட்டு இருக்கு, நீ வந்து சினிமால வேஷம் போடுறியா? எங்க அண்ணன் முதல் முதல்ல சினிமால வேஷம் போடுது இல்ல, அதுக்கு மாலை போட்டு திருஷ்டி சுத்த வந்திருக்கே.
ஐயோ பாவம், வேணும் வேணும்.
ஏண்டா எங்கிட்ட விளையாடுற?
ஐயோ டைரக்டர் சார், நிறுத்த சொல்லுங்க சார், நிறுத்த சொல்லுங்க சார். என்ன சார் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க? அவனை கொல்ல சொன்னீங்க, இப்போ என்ன கொண்டுவான் போல இருக்கு சார்.
என்ன கொல்ல சொன்னானா? யார் அவன்? ஏய், என்ன சொன்ன?
ஐயோ ஐயோ ஐயோ, எனக்கு ஒண்ணும் தெரியாது.
என்ன கொல்ல சொன்னானா?
அந்த டைரக்டர் தான் அன்னைக்கு ஒரு பெண் வீட்டுல பாட்டில் வைக்க சொன்னா, இன்னைக்கு உன்னை கொல்ல சொன்னா. எனக்கு ஒண்ணும் தெரியாது ராசாவு.
ஏய்,
அத்தா,
எங்க தப்ப பாக்குற? வர ஒண்ணு சிவகாமி, நீ எங்க வந்த?
உன் வேஷத்தை பார்க்க வந்தேன்னு.
இது இவன் வேஷத்தை முடிச்சிட்டு வர்றேன். ஏய், திட்டம் போட்டு என்னை கொல்ல ஏற்பாடு செய்த.
ஐயோ வேண்டாண்ணே, இவ்வளவு நாள் நீ தேடிக்கிட்டு இருந்த உன் மைத்துனர் இவர்தான்.